அடேங்கப்பா, இந்த டிப்ஸ் தெரியாமல் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு பூண்டு உரிச்சோமே அப்படின்னு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான சிம்பிளான kitchentips தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ இந்த மாதிரி கண்ணாடி வளையல் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா நம்ம வாங்கி ரொம்ப நாள் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த சைஸ் நமக்கு பத்தாமல் போயிடும். அல்லது தெரியாமல் ரொம்ப குட்டி சைஸாக வாங்கியிருப்போம். இதை நம்ம இந்த மாதிரி போடும்போது நம்ம கையில் பட்டு நம்ம கண்ணாடி வளையல் உடஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு இந்த கட்டை விரல் கிட்ட சத பகுதி மாதிரி இருக்கும். இதனால் நம்ம என்னதான் சைஸ் பெருசாக வாங்கினாலும் நம்மளுடைய வளையல் வந்து உடஞ்சி போயிடும். ரொம்ப அழகாக ஈஸியாக போடுறதுக்கு இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோகோனட் ஆயில் எடுத்து நல்லா உங்களுக்கு அந்த கட்டை விரல் பக்கத்துல எல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்ணாடி வளையல் போட்டிங்க அப்படின்னா அழகாக வளையல் போட வரும். தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிருக்கனால சர்ருன்னு வலிக்கிட்டு வளையல் உள்ளே போகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வேஸ்லின் கூட தேய்ச்சிட்டு வளையல் போடலாம். உடையவும் உடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. கண்ணாடி வளையல் நம்ம ரொம்ப பெருசாக வாங்கினா சீக்கிரமாக உடஞ்சிரும். இந்த மாதிரி கைக்கு அடக்கமாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு உடையாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு பாக்ஸில் அல்லது ஏதோ ஒரு நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுல இந்த மாதிரி இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு படிக்க தெரியல அல்லது ரொம்ப குட்டியான எழுத்து இருக்குது அப்படின்னா இதை எப்படி அழகாக ஈஸியாக ரீட் பண்ணுறது அப்படின்னும் இதை எப்படி நம்ம தமிழில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேங்க. ஃபோனில் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஃபோனில் இந்த மாதிரி த்ரீ டாட் கொடுத்துருப்பாங்க. அந்த த்ரீ டாட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கூகுள் லென்ஸ் அப்படின்னு வரும். அந்த கூகுள் லென்ஸில் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்லேட் அண்ட் தமிழ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கீழேயே பாருங்கள் டிரான்ஸ்லேட்டர் வருது. அதில் நீங்கள் தமிழ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே அழகாக கிளியராக உங்களுக்கு தமிழில் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு இங்கிலீஷ் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சு உங்களுக்கு தமிழில் எப்படி படிக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு தமிழில் இருக்குது இங்கிலீஷ் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து மாற்றி வச்சு நீங்கள் இங்கிலீஷில் கூட ரீட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி குட்டி குட்டி எழுத்தெல்லாம் உங்களால் ரீட் பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு ஜூம் பண்ணி கூட நம்ம ஃபோனில் ரீட் பண்ணிக்கலாம். இந்த டிப்பு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கிலீஷ் வந்து எனக்கு கொஞ்சம் தான் தெரியும், ஃபுல்லாக தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கூகுள் லென்ஸில் நீங்கள் ஆன் பண்ணி வச்சு தமிழில் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக ரீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி பொம்மை ஒன்று எடுத்திருக்கேன். இந்த பொம்மையில் குழந்தைங்க விளையாண்டு இந்த மாதிரி கிழிச்சிட்டாங்க, அதாவது பிஞ்சு போச்சு அப்படின்னா இதை தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு. தையலே தெரியாமல் அழகாக ஈஸியாக வந்து இதை தச்சு எடுத்துடலாம். உள்பக்கமாக இந்த மாதிரி போட்டுட்டு நான் வந்து தச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைடு ஒரு நாட் இந்த மாதிரி விட்டு எடுக்கணும். அடுத்த பக்கம் ஒரு பக்கம் கிழிஞ்சிருக்கிற பக்கமும் இந்த பக்கமும் ரெண்டு நாட் வந்து இந்த மாதிரி வச்சு இழுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அழகாக வந்து தச்சு எடுத்துடலாங்க. தையல் கொஞ்சம் கூட தெரியாது. இந்த மாதிரி பொம்மைன்னு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ட்ரெஸ் நீங்கள் போட்டிருக்கும் போதே கிழிஞ்சு போச்சு அப்படின்னா போட்டிருக்கிற வாக்கிலேயே நீங்கள் இந்த மாதிரி தைக்கலாம். தையல் வந்து கொஞ்சம் கூட தெரியாது, நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி டாய்ஸ்லாம் கிழிஞ்சு போச்சு அப்படின்னா இந்த மாதிரி டெடி பியர் பொம்மை தைக்கிறது கூட இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நார்மலாக போட்டு தைச்சோம் அப்படின்னா அந்த தையல் வந்து அசிங்கமாக தெரியும். அதுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் தச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக வந்து தச்சு எடுத்துடலாம். நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியுங்க. நல்லா ஈஸியான மெத்தடில் நம்ம தச்சு எடுத்துடலாம். ரெண்டு பக்கமும் வந்து ஒரு லைட்டான ஒரு தையல் போடுற மாதிரி விட்டு விட்டு எடுக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் குத்தி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக வந்து தச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கூட அந்த பிசுரோ அந்த நம்ம தச்ச அடையாளமே தெரியாது. பாருங்கள், நான் நல்லா தச்சுட்டு இந்த மாதிரி கடைசி வரைக்கும் நாட் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நம்ம தச்சு இருக்கிற அடையாளமே கொஞ்சம் கூட தெரியாது. நீங்கள் மேட்சிங்கான நூல் போட்டு தச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸு வந்து கிழிஞ்சு போய் தான் தச்சிருக்கீங்க அல்லது பொம்மையை தச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவ்வளோ சிம்பிளான மெத்தடு. பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி டீ வடிகட்டி இருக்குது அப்படின்னா இதை நம்ம நிறைய ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி கீழே வந்து இந்த மாதிரி குமிழ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டீ வடிகட்டி இருந்துச்சு அப்படின்னா இது டீ வடிகட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கண்டெய்னரில் நம்ம ஏதாச்சும் ஆயில் ஃபில் பண்ணணும் அல்லது மிளகாத்தூள் அல்லது ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் ஏதோ ஒன்று நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபனலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. நான் இன்றைக்கி ரவை வந்து இந்த மாதிரி கண்டெய்னரில் ஃபில் பண்ணி காட்டுறேன். ரொம்ப அழகாக ஈஸியாக இதில் நீங்கள் ஃபில் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ரவையை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு வச்சோம் அப்படின்னா இதில் வண்டுமே வராது, புழு பூச்சி ரொம்ப நாளைக்கு வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்ககிட்ட ஃபனல் இல்லை, அதாவது அந்த டீ வடிகட்டியோட கீழே இருக்க ஃபனல் மாதிரி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து ஒரே ஒரு ஹோல்ஸ் மட்டும் அதில் நான் போட்டு வச்சிருக்கேன். இது நீங்கள் ஆயில் ஃபில் பண்ணுறதுக்கு, ரவை அல்லது ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் ஃபில் பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹோல் சின்னதாக இருக்குது அப்படின்னா அதில் நம்ம ஸ்பூன் வச்சு போட முடியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியோ அல்லது டீ வடிகட்டியோட அந்த ஃபனல் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சாத்துக்குடி ஆரஞ்செல்லாம் வாங்குறோம், அது ரொம்ப நாள் வச்சுட்டோம் அப்படின்னா அதோடைய தோல் ரொம்ப ஹார்டாக போயிடும். அந்த மாதிரி டைமில் அதை நம்மளால் புளிய முடியாது. இந்த மாதிரி இடிகள் மட்டும் இருந்தால் போதுங்க, அழகாக ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாத்துக்குடி போடுறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம புளிஞ்சோம் அப்படின்னா நம்ம கை தாங்க வலிக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி உரல், குட்டி உரல்லாம் தட்டுவோம்ல, அதை வச்சு இந்த மாதிரி நல்லா அந்த சாத்துக்குடியை இந்த மாதிரி நல்லா நாலஞ்சு டைம் தட்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி ஜூஸ் போட்டிங்க அப்படின்னா நல்லா நிறைய சாறு வரும். கை வலிக்காமல் அழகாக ஈஸியாக வந்து ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். நிறைய பேர் இந்த சாத்துக்குடி இதை ரொம்ப புளியறதுக்கு சிரமப்பட்டுட்டே வந்து இதை வாங்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் லைட்டாக கல்லில் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாறு பிழிஞ்சு பாருங்கள். கை வலிக்காமல் அழகாக ஈஸியாக வந்து சாறு பிழிய வரும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. நான் கட் பண்ணும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாறு வெளியே வருது அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி ஜூஸ் பிழியறதை வச்சு நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதும், நல்லா அழகாக ஈஸியாக வந்து சாத்துக்குடி ஜூஸ் போட வருங்க. இதே மாதிரி ஒரு மூணு மெத்தடில் நம்ம சாத்துக்குடி ஜூஸ் போடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சாத்துக்குடியை மேலே இந்த மாதிரி வச்சு விட்டு லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு உங்களுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய முடியல, அதாவது பிழிய முடியல அப்படின்னா இந்த மாதிரி உரல் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா அதில் இருக்க சாறுகள் எல்லாமே வந்துடும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. கை வலிக்காமல் அழகாக நம்ம ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வச்சு நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதுங்க, நிறைய சாறு வரும். கை வலிக்க இனிமேல் ஜூஸ் போடணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. சாத்துக்குடி சைஸ் அளவுக்கு கிண்ணம் இருந்தால் போதும். பிளாஸ்டிக் கிண்ணமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஸ்டீல் கிண்ணமாக இருந்தாலும் சரி, இந்த கிண்ணத்தை மேலே இந்த மாதிரி வச்சு பிழிஞ்சோம் அப்படின்னாலும் நம்ம அழகாக ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஜூஸ் போடும்போது அந்த ஜூஸ் வடிகட்டியில் இருக்கிற அந்த சைடில் இருக்க அந்த அறைகள் வந்து நம்ம கையில் படுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சு பிழிஞ்சிங்கன்னா நல்லா அழகாக வந்து சாத்துக்குடி ஜூஸ் போட்டு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பாத்திர ஸ்டாண்டில் இந்த கரண்டியை அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதே சில பேருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து போட்டு வச்சுருவோம். ஆனால் எடுக்கும்போது நமக்கு ரொம்ப சிரமப்படுவோம். அந்த மாதிரி அழகாக ஈஸியாக போடணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தூக்கு வாளியில் உங்களுடைய கரண்டி எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி உண்டியல்லாம் நம்ம வாங்கியிருப்போம். இந்த மாதிரி உண்டியல் வாங்கி நம்ம இதுக்கு ஒரு குட்டியான பூட்டு போட்டு பூட்டி வச்சுட்டு அந்த சாவியை நம்ம எங்கேயாச்சும் வச்சு மிஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம பூட்டை போட்டு லாக் பண்ணிட்டு இந்த சாவியை மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு செலோ டேப் எடுத்திருக்கேன். இந்த செலோ டேப்பில் நம்ம அந்த சாவியை ஒட்டி விட்டுட்டு அடியில் இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா சாவி வந்து உண்டியலுக்கு அடியிலேயே இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப அழகாக ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், எங்கேயும் மிஸ் ஆகாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம சாவியை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடும் போது நமக்கு கிடைக்காது. அதுக்கு இந்த மாதிரி செலோ டேப் போட்டு நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா சாவி பத்திரமா இதுக்கு அடியிலேயே இருக்கும். வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த டிப் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் நிறைய பேருக்கு இந்த பூண்டு உரிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்கிறேங்க. இந்த மாதிரி நல்ல பெரிய சேஃப்டி பின்னாக ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பின்னூசியை நீங்கள் நான் கீறி விடுற மாதிரி பூண்டில் ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த மாதிரி கீறி விட்டீங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக பூண்டு உரிக்க வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நான் ஒரு பெரிய சேஃப்டி பின் எடுத்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி மேலேருந்து கீழ் பகுதி வரைக்கும் இந்த மாதிரி கீறி விட்டுட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு பூண்டை மட்டும் எடுத்து உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக ஈஸியாக உரிக்க வருதுன்னு. ரொம்ப ஈஸியான டிப்பு. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக உரிக்க வருங்க. சேஃப்டி பின் மட்டும் இருந்தால் போதும், எவ்வளோ பூண்டு வேணாலும் அழகாக ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மல்லிப்பூ எல்லாம் வாங்குவோம். இது ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிப்பு தான். நம்ம மல்லிப்பூ ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்த பாக்ஸ் வந்து அந்த வாசனையும் இருக்காது. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு ஏர் கண்டெய்னர் எடுத்திருக்கேங்க. இந்த ஏர் கண்டெய்னருக்குள்ள கீழே ஒரு பேப்பர் போட்டு விட்டுருங்க. நியூஸ் பேப்பர் அல்லது குழந்தைங்க யூஸ் பண்ணுற பேப்பர், அந்த மாதிரி ஏதோ ஒரு பேப்பர் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட்டி வச்சிருக்க மல்லிப்பூவாக இருக்கட்டும் அல்லது ரோஸ் பூ, நீங்கள் எந்த வகையான பூ யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த பூவை வச்சுட்டு மேலேயும் ஒரு பேப்பர் வச்சு விட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த ஈரத்தன்மை வந்து அந்த மல்லிப்பூ மேலே படாது. இல்லைன்னா சில பேருக்கு மல்லிப்பூ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் வாடி போயிருதுங்குவாங்க. மேலேயும் இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டு வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒன் வீக் ஆனாலும் இந்த மல்லிப்பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ வச்ச மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி பேப்பர் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த பாக்ஸ்லையுமே வந்து அந்த மல்லிப்பூ ஸ்மெல் இருக்காதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் காணாமல் போயிடும்.
இனிமேல் இந்த மாதிரி கோகோனட் ஷெல்லை வந்து நீங்கள் தூக்கி போட மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி தாங்க நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்துலேயும் சரி, உங்களுக்கு ஃபீவர் கோல்டு வந்தாலும் சரி, இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொட்டாங்குச்சியை கேஸ் அடுப்பில் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி காமிச்சிங்கன்னா மட்டும் போதுங்க. இது நல்லா பற்றி எரிய ஆரம்பிச்சிரும். இது எதுக்காக அப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எரிய ஆரம்பிச்சதும் இந்த மாதிரி ஒரு சாம்பிராணி கூட்டில் எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன். நம்மள நிறைய பேர் வீட்டில் இந்த வீட்டு சாம்பிராணி புகை போடுவோம். இப்போ வந்து இந்த மாதிரி கறிக்கொட்டையெல்லாம் கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. இதை நீங்கள் நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது நல்லா நமக்கு ரொம்ப நேரம் அந்த கங்கு இருக்கும். நல்லா இந்த மாதிரி எரிய விட்டுருங்க. கேஸ் அடுப்பில் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சா போதுங்க. இது நல்லா கங்கு வந்து அணைஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக உடச்சி விட்டாலே அதில் நிறைய கங்கு நமக்கு இருக்கும். இதில் நீங்கள் சாம்பிராணி புகை போட்டுக்கலாம். வீடு ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமையெல்லாம் நீங்கள் சாம்பிராணி புகை போடுவீங்க அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய காசுமே வந்து வேஸ்ட் ஆகாது. நம்ம நிறைய கட்டி சாம்பிராணி பெருசு பெருசாக இப்போ டிசைனாக வருது, அதை வாங்கி பற்ற வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வீடு ஃபுல்லாக காட்டிங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே வந்து அந்த நிறைய புகை இருக்கும். இந்த புகைனால நமக்கு வந்து அதிகமாக கொசுவுமே வராது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு வந்து கட்டி சாம்பிராணி வாங்கி பற்ற வச்சாலும் இந்த மாதிரி கங்கு போட்டு அதில் சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக காட்டுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கறிக்கொட்டை கிடைக்காது அல்லது மண்ணெண்ணெய் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்ட திருப்தி கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி தூள் போட்டோம் அப்படின்னா நிறைய மணியும் சேவ் ஆகும். அது நிறைய நம்ம பாக்ஸ் பாக்ஸாக வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கொட்டாங்குச்சி மட்டும் எடுத்து வச்சிங்கன்னா சாம்பிராணி புகை வீடு ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இதை நம்ம த்ரீ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்திருக்கீங்க. மழை காலத்தில் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் பச்சிளம் குழந்தைங்க, கை குழந்தைங்க அப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய ட்ரெஸ் வந்து மழையில வந்து காயவே காயாது, ஈரப்பதமாக இருக்கும். நம்ம ட்ரையரில் போட்டாலுமே வந்து அதில் கிருமிகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுடைய இன்னர் வேர், ட்ரெஸ்ஸு எதாக இருந்தாலும் இந்த மாதிரி சாம்பிராணி புகை மேலே போட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி காமிச்சு காமிச்சு எடுத்தீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு கிருமியும் இருக்காது, குழந்தைங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரே ஒரு கொட்டாங்குச்சி தாங்க பற்ற வச்சேன். இதில் வந்து குழந்தைங்களுக்கு கோல்டுனால தொண்டை பக்கத்தில் வந்து கட்டி மாதிரி வரும் அல்லது கோல்டு, இருமல், சளி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக கையில் விக்ஸ் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சு அந்த குழந்தைங்களுக்கு எந்த இடத்துல வந்து கோல்டு வந்து கட்டி மாதிரி இருக்குதோ அல்லது இருமல் சளியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த இடத்துல தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நல்ல இருமல் சளி எல்லாமே வந்து போயிடும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. அந்த காலத்தில் பாட்டிமார்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம யாருமே வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. மெடிசன் மெடிசன் அப்படின்னு மெடிசன் மட்டும் போட்டால் பத்தாது. இந்த மாதிரி வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லான டிப்ஸும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக இந்த இருமல் சளியும் நல்லாயிரும், சளியுமே பிடிக்காது. டெய்லி இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு கொட்டாங்குச்சியை போட்டு எரிச்சு ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு இந்த மாதிரி நல்லா சூடாக அந்த இடத்துல காமிச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பெயின் ரிலீஃப் ஆகும். சீக்கிரமாக கோல்டுமே வந்து சரியாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கழுத்து பகுதியில், நெஞ்சு பகுதியில், தொண்டையில், கழுத்துக்கு கீழே, காதுக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து நீங்கள் விக்ஸை போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி அந்த கங்கில் கையை வச்சு வச்சு நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா நேச்சுரலான ஒரு சூடு கிடைக்கும். இதனால் நமக்கு சளி எல்லாமே உருகி இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் அதிகமான சளியுமே பிடிக்காது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சப்பாத்தி நைட்டு சுட்ட சப்பாத்தி ரொம்ப ஹார்டாக போயிருச்சு அப்படின்னா இந்த ஒரு டிப் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சுட சுட சாதம் வச்சு ஹாட் பாக்ஸில் வைக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் நைட்டில் செஞ்ச சப்பாத்தி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவும் ஆகிருங்க. நம்ம இதை சட்டியில் போட்டு சூடு பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. இதனால் நம்ம கேஸுமே மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கேஸுமே மிச்சமாகும், சப்பாத்தியுமே நல்லா சூடான மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி சூடான சாதத்து மேலே வச்சு இந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. பாருங்க, சப்பாத்தி நல்லா ஒரு கால் மணி நேரம் ஹாட் பாக்ஸில் போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வருது பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படின்னு தொட்டதுமே வந்து பிஞ்சிட்டு வருது. அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு ஹேர் பின்னோ அல்லது உங்ககிட்ட ஸ்டீல் பேங்கிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து எஸ் ஹூக் மாதிரி வளைச்சு விட்டுக்குங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர். நம்ம வீட்டில் கிச்சனில் பாத்திர ஸ்டாண்டில் வந்து நிறைய ஸ்பூனு, கரண்டி அந்த மாதிரியெல்லாம் அடுக்கி வச்சிருப்போம். அந்த கரண்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு வச்சிருப்போம். சம்டைம்ஸ் நமக்கு அதை வந்து போடவே முடியாது. அதுக்கு இந்த ஒரு ஹேர் பின் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம எவ்வளோ கரண்டி வேணாலும் மாட்டலாம். அல்லது வேறு எந்த ஒரு திங்ஸ் உங்களுக்கு மாட்டுற மாதிரி எந்த திங்ஸ் இருக்கோ நிறைய ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லா வந்து எஸ் ஹூக் மாதிரி இதை வளைச்சி விட்டுட்டேன். இதை வந்து என்னுடைய ஸ்டீல் ஸ்டாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூணு லேயர் தான் வந்து கரண்டி இருக்கும். இன்னொன்று வந்து இந்த ஸ்பூன் மாட்டுறதுக்காக இந்த இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்பூன் மாட்டினோம் அப்படின்னா கீழே விழுந்துருது. அதனால் இந்த எஸ் ஹூக்கை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கரண்டி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கரண்டி மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட இருக்க வீட்டில் வந்து ஆப்பக்கடாய் இருக்குது, தோசை கடாய் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்கான கம்பி போட்டு மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஆப்பக்கடாயி, அந்த மாதிரி டிஃபன் பாக்ஸு, தூக்கு, இந்த மாதிரி என்னென்ன திங்ஸ் இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இதை வந்து இந்த மாதிரி கரண்டி மாட்டுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறேன். நிறைய ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு வைக்கும்போது அது எடுக்கிறதுக்குமே நம்ம சிரமப்படுவோம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா அழகாக குழி கரண்டி வேணும்னா தனியாக, தோசை கரண்டி வேணும்னா தனியாக அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஃபன் பாக்ஸுமே நான் இந்த வந்து ஸ்டாண்டில் தான் வச்சிருந்தேன். இதையும் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். டிஃபன் பாக்ஸ் மட்டும் இல்லைங்க, தூக்கு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். இதனால் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். ரொம்ப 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 சிம்பிளான ஆர்கனைசர். இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கப்பில் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த கப்பை கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சின்ன கிச்சனையும் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம்னு சொல்லி கிச்சன் டூர் வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காம அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம செலோ டேப் எடுக்கும்போது இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செலோ டேப்பை விரிச்சு வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி மடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னாலே அடுத்த டைம் நம்ம எடுத்து ஒட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு டைமும் ரொம்ப சிரமப்பட்டு இந்த செலோ டேப்பை நம்ம எடுத்து பிரித்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் மடிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பும் கூட. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப் வந்து உங்களுடைய தண்ணியுமே மிச்சமாகணும், உங்கள் வேலையும் மிச்சமாகணும்னா இந்த ஒரு பேப்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. ஆமாம், அது என்ன அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து தோசையெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு அதை எடுத்து ஒரு இடத்துல வச்சுருவோம். நம்ம ஒவ்வொரு டைமும் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதை வாஷ் பண்ணுவோம், அல்லது நம்ம அதில் ஆயில் அப்ளை பண்ணி நம்ம சீசனிங் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி தோசை கடாயை நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே வந்து ஆயில் படாது, இதில் டஸ்ட்டுமே படாது. வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து அப்படியே அழகாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதனால நம்ம வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. எந்த ஒரு பூச்சியுமே இது மேலே ஏறாது. பள்ளி கரப்பாம்பூச்சியெல்லாம் இது மேலே ஊறி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இதை வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சு பாருங்கள், எதுவுமே போகாது, ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த வேர்க்கடலையை ஈஸியாக அழகாக தோலை உரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த மாதிரி ஒரு டவலை விரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய வீடெல்லாம் குப்பையாகாது, கிச்சன்லாம் குப்பையாகாது. இந்த மாதிரி வேர்க்கடலை நம்ம சட்னி அரைக்கணும் அல்லது ஏதோ ஒரு ரெசிபி செய்யணும் அப்படின்னா தோலை எடுத்துகிட்டு போடுவோம். அது நம்ம ரொம்ப சிரமப்பட்டு கையில் போட்டு தேய்ச்சி அதுக்கப்புறம் முரத்துல எல்லாம் புடச்சி எடுப்போம். அந்த மாதிரி செய்யாமல் அழகாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். துண்டை போட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி வேர்க்கடலையை தேய்ச்சி விட்டாலே நல்லா அழகாக தோல் உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து அந்த டவல்லையே வச்சு நம்ம ஊதி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வீடு ஃபுல்லாக குப்பையாகாது. அந்த டவலை எடுத்துகிட்டு போய் நம்ம டஸ்ட்பினில் உதறி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. வேர்க்கடலை தோல் உரிச்சோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக குப்பையாகுது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி இழுத்து விட்டு நீங்கள் வேர்க்கடலை எடுத்தீங்க அப்படின்னா துண்டுலேயே வந்து அந்த தோல்லாம் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கையில் எடுக்கும் போது நமக்கு நிறைய தோல் கூட வராது, கொஞ்சம் தான் இருக்கும். அழகாக இந்த மாதிரி ஊதி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டவல்லையே அந்த டஸ்டெல்லாம் இருக்கும். இதனால் நம்மளுடைய வேலையும் மிச்சமாகும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வீடு ஃபுல்லாக வந்து குப்பையே ஆகாதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த வேர்க்கடலையை வச்சு ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஒரு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். கரண்ட் இல்லாத போது கூட நீங்கள் இந்த சட்னியை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வேர்க்கடலை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கணுங்க. கொஞ்சமாக ஒரே ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி, தேவையான காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. இது மட்டும் தான் மெயினான டிஷ்ஷு. இது எல்லாத்தையுமே சேர்த்து மிக்சியில் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சிட்டு வந்துடணும். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலையோ அல்லது ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் அல்லது வெளியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம இதில் புளி சேர்த்துருக்கனால இதில் வண்டு புழு பூச்சியெல்லாம் வராதுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து லைட்டாக பச்சை தண்ணி மட்டும் கலந்தாலே போதுங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். இதுக்கு நம்ம தேங்காய்லாம் வைக்கணுன்ட்டே அவசியம் இல்லை. ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது வெளியே வச்சாலும் கெட்டு போகாது. சிம்பிளான சட்னி ரெசிபி. நம்ம வேலைக்கு போகிற டைமில் நம்மளுடைய வேலை ஈஸியாக முடியணும் அப்படின்னா இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சு நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வேணுங்கிறப்ப அழகாக வந்து தண்ணி மட்டும் கலந்து எடுத்துகிட்டு இதில் உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஆனியன் மட்டும் சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். தாளிப்பு கொடுத்தும் நீங்கள் சாப்பிடலாம், அல்லது அப்படியே கூட வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை சாப்பாடுக்குமே இது ஒரு சில டைமில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேணும்னா நீங்கள் கல் மாதிரி நல்லா கெட்டியாகவும் வச்சுக்கலாங்க தண்ணி ஊற்றி, அல்லது தண்ணி மாதிரி கூட நீங்கள் இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். இதில் வெங்காயம் போட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நம்ம அவசரத்துக்கு மார்னிங் கரண்ட் போயிருது, அந்த டைமில் நம்மளால் சட்னி அரைக்க முடியல அப்படின்னா கவலையே பட தேவையில்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே வந்து இது ஒரே தோசைக்கல் வச்சு சுடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி எல்லாமே சுட்டு முடிச்சதுக்கப்புறம் தவா வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம இதில் வந்து தோசை ஊற்றினா வராது. அதனால் ரெண்டு மூணு கரண்டி நார்மலான எண்ணெயை நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா அடுத்த டைம் தோசை ஊற்ற வரும்.
நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ். நிறைய பேருக்கு வந்து நிறைய மாதத்துக்கு இந்த கேஸ் சிலிண்டர் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்போ சிலிண்டர் வாங்கி மாட்டினாலும் கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு செலோ டேப் மட்டும் இருந்தால் போதுங்க, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வர வேண்டிய கேஸ் சிலிண்டர் ரெண்டு மாதத்துக்கு வரும். நிறைய பேர் வந்து ஒன்றரை மாதம், மூணு மாதம், ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு சீக்கிரமாகவே சிலிண்டர் தீர்ந்து போயிடும். அது என்ன அப்படின்னா நம்மளுடைய இந்த டியூப் வந்து என்ன தான் நம்ம இந்த ரெகுலேட்டரில் நல்லா டைட்டாக மாட்டி வச்சுருந்தாலும் ஊசி நூல் அளவுக்கு லைட்டாக ஹோல்ஸ் இருந்தாலும் அதிலிருந்து சிலிண்டர் லீக்கேஜ் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து மூணு மாதத்துக்கு வர வேண்டிய சிலிண்டர் வந்து ஒரே மாதத்தில் தீர்ந்து போயிடும். அதனால் இந்த ரெகுலேட்டருக்கும் இந்த சிலிண்டர் டியூபுக்கும் வந்து நல்லா இந்த மாதிரி டேப்பை போட்டு நல்லா டைட்டாக சுற்றி விட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சிலிண்டர் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போகாது. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சிலிண்டர் வாங்கிட்டு கேஸ் அடுப்பு எல்லாமே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு ரெகுலேட்டர் மாட்டி வந்து உள்ளே வந்து அந்த எங்கே எந்த இடத்துல சிலிண்டர் வைப்போமோ அந்த இடத்துல வச்சு விடும்போது லைட்டாக இந்த ரெகுலேட்டர் வந்து ஆடிச்சு விலகி இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த டியூப் வழியாக நமக்கு நிறைய கேஸ் வந்து லீக் ஆகும். இதனால் நம்மளுடைய கேஸ் சிலிண்டர் வந்து சீக்கிரமாக தீர்ந்து போயிடும். அதுக்கு வந்து டியூப்லாம் பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து ரெகுலேட்டரும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம அடியில் வைக்கும் போதே வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு இடத்துல லைட்டாக விலகுன மாதிரி இருந்தால் கூட இந்த டியூப்லேருந்து நமக்கு கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நான் பார்த்து டேப்பை சுற்றுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ரெகுலேட்டரை மாட்டி ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர் ரொம்ப நாளைக்கு வரும். நீங்களும் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.